வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து AanandiSaravanan. எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை, இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதை வகுத்த பின்பு பயந்தென்ன லாபம்? அதில் பயணம் நடத்தி விடுங்கள். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாதீர்கள், வாழாதீர்கள். சிரித்து கொண்டே வாழ்ந்து சிரித்து கொண்டிருக்கும் போதே முடிந்து போனவர்களும் உண்டு. முடிந்தவரை இளைஞர்களோடு சுறுசுறுப்பாய் இயங்குபவர்களோடு இணைந்திருங்கள். உங்கள் இயல்பு, உங்கள் வடிவம் தானாக உருவாகட்டும். நீங்களாக கஷ்டப்பட்டு ஒரு வட்டத்தை போட்டு அதில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். உங்கள் சிறகுகளை நீங்களே ஒடித்து விடாதீர்கள். பறப்பதற்காகவே சிறகுகள், பார்த்து ரசிப்பதற்காகவே இயற்கை, குளிப்பதற்காகவே அருவி, கொஞ்சுவதற்காகவே குழந்தைகள். பட்டாம்பூச்சி எப்படி பறக்க வேண்டும் என்று நீங்கள் பாடம் நடத்தாதீர்கள். நாய் எப்படி குரைக்க வேண்டும் என்று வகுப்பு நடத்தாதீர்கள். அதை தன் போக்கில் விடுங்கள். எறும்புகள் வரிசையாக செல்கிறதே, யார் கோடு போட்டு கொடுத்தார்கள்? வாழ்க்கையின் வெற்றி தோல்வி என்பதை விட முழுமையாக வாழ்வதுதான் வெற்றி. வெற்றி தோல்வி என்பதெல்லாம் அவரவர் பார்வைக்கேற்ப மதிப்பீடுகளும் அளவீடுகளும் மாறும். ஆனால் முழுமையாக வாழ்தல் என்பது தன்னை மட்டும் சார்ந்தது. அது தனக்கு மட்டுமே தெரிந்தது. இல்லற வாழ்க்கை சிறக்க வேண்டுமானால் கணவன் மனைவியிடம் தோற்க வேண்டும், மனைவி கணவனிடம் தோற்க வேண்டும். உச்சிக்கு போவது மட்டும் வாழ்க்கையின் சாதனை இல்லை. போகிற வழியில் எல்லாம் ரசித்து கொண்டே சென்றால்தான் உச்சியை அடையும் போது களைப்பும் சோர்வும் ஏற்படாது. அற்ப பொழுதே வாழ்ந்தாலும் அந்த பொழுதுக்குரிய பயனை மகிழ்ச்சியாக அனுபவித்து சிறந்து விடுகிறது ஈசல், இறந்து விடுகிறது ஈசல். தன் காலம் முழுவதும் கரையானாய் ஊர்ந்து கழித்து வாழ்வின் நிறைவில் சிறிது நேரமாவது உற்சாகமாய் பறந்து வாழ்ந்து மடிந்து விடுகிறது ஈசல். பாரியின் தேரோடு முல்லை கொடியும் போர்வையோடு மயிலும் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. வாழ்தல் என்பது ஓர் இருத்தல். அது ஒரு முழுமை நிலை. அது இலக்கணங்களுக்குள் அடைபடாது, வார்த்தைகளால் விளக்கிவிட முடியாது. யாருக்காகவும் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. வாழ்ந்து பாருங்கள், வாழ்க்கையை கொண்டாடுங்கள். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.